Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோவில் வந்திருக்கேன். வெங்காயம் தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் சூடாகட்டும். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தாளிக்கிறது போடலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும்தான் நறுக்கிற வேலை, மற்ற எதுவும் போடுறதில்ல. கடுகு போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து. உளுந்து வந்து நான் எப்போயுமே ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்குவேன். அப்போ தான் நம்ம கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கேன். நான் வந்து 2 பேர் அளவுக்கு தான் செய்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் எப்பயுமே நான் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்குவேன். நீங்களும் அந்த மாதிரி வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் வதக்கும் போது வந்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம் தேவையான அளவு. ஏன்னா வந்துட்டு உப்பு போட்டுட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிரும், உப்பு போடாமல் வதக்கினா லேட்டாக ஆகும். ஸோ நமக்கு சீக்கிரம் தான் வேணும். ஸோ அதனால் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் 3லேருந்து 4 தக்காளி எடுத்துருக்கேன், மீடியம் சைஸ். உங்களுக்கு எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் 2னா தக்காளி 4, அந்த மாதிரி குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூளும் தனி மிளகாத்தூளும் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுவேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலை. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் நிறையா தான் ஆட் பண்ணுறேன் இன்றைக்கி. நான் வந்து சப்பாத்திக்கு ஆட் பண்ணுறேன், அதனால் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு இப்படி வச்சு சாப்பிட்டா பத்தாது, அதனால் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிடுவேன். தண்ணி ஆட் பண்ணாமலே சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி நிறையா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், நீங்கள் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் 10 சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். ஸோ பத்தாது எனக்கு, அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணி செய்கிறேன். நீங்கள் நிறையா வெங்காயம் தக்காளி எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணவே வேண்டாம், அப்படியே கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இந்த சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கீர்த்தனா கிச்சனுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீர்த்தனா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் வரும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டயத்தில் நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சப்பாத்தினா சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.